ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விசேஷ தினங்கள் மற்றும் விரத தினங்களை பற்றி குறிப்புகளும், மேலும் ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் மற்றும் சுப முகூர்த்த குறிப்பும் பார்ப்போம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் தட்சிணாயினம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் முதல் ஆவணி பதினைந்தாம் நாள் வரை. ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி பதினாறாம் நாள் வியாழக்கிழமை பிரதோஷம். ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி பத்தொன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை ஆடிப்பூரம் ஸ்ரீ ஆண்டாள் ஜெயந்தி. ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை நாக பஞ்சமி. ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை சஷ்டி விரதம். ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை சனி பிரதோஷம். ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை avaniavittam rig Yajur உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி ஆறாம் நாள் வியாழக்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை விரதம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி பத்தாம் நாள் திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி ஸ்ரீ ஜெயந்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை ஏகாதசி விரதம். அடுத்து வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரக நிலைகளை சிந்திப்போம். ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபராசியில் குரு பகவான், செவ்வாய் பகவான், கடக ராசியில் சூரிய பகவானுடன் வக்ரம் பெற்ற புத பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் வக்ரம் பெற்ற சனி பகவான் மற்றும் மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றனர். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெற்று கேது பகவானுடன் இணைகிறார். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாசம் என்பதால் சுப முகூர்த்தங்கள் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதியில் ஆவணி மாதம் என்பதால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விவாகம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், உபநயனம், வியாபாரம் தொடங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு இரண்டு சுப முகூர்த்த தினங்கள் உள்ளன. ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம், காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, கன்னியா லக்னம். மற்றொன்று ஆவணி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், அமிர்த யோகம், காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, கன்னியா லக்னம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறோம். மேலும் அடுத்த அடுத்த பதிவுகளில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ராசி பலன்களை விரிவாக சிந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.